தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
இந்தியா வங்கதேசம் இடையே மொத்தம் நான்காயிரத்து தொன்னூற்று ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்கு எல்லைப் பகுதி விரிந்துள்ளது. மேற்கு வங்கத்துடன் மட்டும் இரண்டாயிரத்து இருநூற்று பதினேழு கிலோமீட்டர் எல்லையை வங்கதேசம் பகிர்கிறது. முக்கியத்துவம் வாய்ந்த சிக்கன் நெக் பகுதியும் வங்கதேச எல்லையில் அமைந்துள்ளது. அதாவது நம் நாட்டின் பிற பகுதிகளுடன் வடகிழக்கு மாநிலங்களை இணைப்பது இந்த சிக்கன் நெக் பகுதியாகும். இதையொட்டி நேபாளம், பூட்டான், வங்கதேசம், சீனா ஆகிய நாடுகள் அமைந்துள்ளன. இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் அகலம் கொண்ட இந்த சிக்கன் நெக் அல்லது சிலிகுரி வழித்தடம் இந்தியாவுக்கு மிகவும் முக்கியமானது. இந்திய வரைபடத்தில் இந்த இடத்தை பார்த்தால் கோழியின் கழுத்து போல இருக்கும். எனவேதான் சிக்கன் நெக் என்ற பெயர் வந்தது. சீனாவுடன் உரசல் இருக்கும் நிலையில் வங்கதேசத்துடனும் உறவுகள் சீர்கெட்டதால் உஷாரான மத்திய அரசு சிலிகுரி வழித்தடத்தை பாதுகாக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொண்டது. அதன்படி வங்கதேச எல்லையில் மூன்று இடங்களில் இந்த ராணுவ முகாம்களை அமைக்க நடவடிக்கை எடுத்தது. இதனையொட்டியே இரண்டாம் உலகப் போரின் போது கைவிட்ட விமான தளத்தை சில மாதங்களுக்கு முன் வங்கதேச அரசு சீரமைத்தது. இது இந்தியாவுக்கு அச்சுறுத்தலாக பார்க்கப்பட்டது. இந்நிலையில்தான் இப்போது வங்கதேச எல்லையில் பமூனி, கிஷன்கஞ்ச் மற்றும் சோப்ரா ஆகிய பகுதிகளில் இந்தியா ராணுவ முகாம்களை அமைத்துள்ளது. இந்த ராணுவ தளங்கள் வெறும் முகாம்களாக மட்டும் இருக்காது, போருக்கான உத்திகளை வகுக்கும் முழு கட்டுப்பாடு மையங்களாக இருக்கும். படைகளை விரைவாக குவிக்கவும் உளவு பணிகளுக்கு பயன்படும் வகையிலும் உருவாக்கப்படுகின்றன. எந்த சூழலிலும் சிலிகுரி கழுத்து பகுதி எதிரிகளால் துண்டிக்கப்படாதவாறு பாதுகாப்பை உறுதி செய்யும் பணியில் நம் ராணுவம் முழுவீச்சில் இறங்கியுள்ளது. வங்கதேச இடைக்கால அரசு சீனா, பாகிஸ்தான் நாடுகளுக்கு நெருக்கமாகி வருகிறது. சீனாவிடமிருந்து ஜே பத்து சி போர் விமானங்களை வாங்க வங்கதேசம் முயற்சிக்கிறது. ட்ரோன் எனப்படும் ஆளில்லா சிறிய விமானங்கள் உற்பத்தியிலும் சீனாவுடன் அந்நாடு இணைந்து செயல்படுகிறது. மேலும் நம் மற்றொரு அண்டை நாடான பாகிஸ்தான் ஜே எஃப் பதினேழு போர் விமானம் வழங்கி வங்கதேசத்திற்கு உதவியுள்ளது. இதுபோன்ற நடவடிக்கை நம் நாட்டு பாதுகாப்பு விவகாரத்தில் எச்சரிக்கை மணியாக அமைந்தது. இதன் காரணமாகவே தற்போது சிலிகுரியை சுற்றி மூன்று ராணுவ தளங்களை அமைக்கும் பணியில் நம் ராணுவம் ஈடுபட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக மேற்கு வங்கத்தின் சோப்ராவில் அமையவுள்ள ராணுவ தளம் வங்கதேச எல்லையிலிருந்து ஒரு கிலோமீட்டருக்கும் குறைவான தூரத்தில் உள்ளது. இதன் மூலம் அந்த நாட்டை கண்காணிக்கவும் போர் சூழலின் பதில் நடவடிக்கையை விரைந்து எடுக்கவும் முடியும். ரஃபேல் போர் விமானங்கள், பிரம்மோஸ் ஏவுகணைகள் மற்றும் மேம்பட்ட வான் பாதுகாப்பு கவசங்களை இந்த பகுதியில் குவிக்க முடியும். இதனால் பலவீனமாக கருதப்பட்ட சிலிகுரி கழுத்து பகுதி இனி வலுவானதாக மாறும் என ராணுவம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.